தமிழர் கட்சி வெல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் கோட்டை குமார் அவர்கள்.
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. கூடியிருக்கின்ற தமிழ் சொந்தங்களே, நான் சிவகங்கையிலே துரைச்சிங்கம் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த போது ஒரு கவிதை சொல்வார்கள். மண்ணெடுத்தால் மண்ணெடுத்து கொடுத்தால் மறைந்து போகும், மலரெடுத்து கொடுத்தால் வாடி போகும், பெண்ணெடுத்து கொல்லென்று கொடுத்தால் கூட பெறுகின்ற சுகமெல்லாம் கொஞ்ச நாள்தான், கல்வி என்னும் கண்ணெடுத்து கொடுத்த மகாராஜா நமது துரைச்சிங்க மன்னர் என்ற ஒரு கவிதை உண்டு. ஆக கல்வி என்னும் கண்ணெடுத்து கொடுக்கத்தால் படிக்கின்ற மாணவர்கள் வருங்கால சந்ததியினர் நமது வரலாறு என்ன என்பதை தெரிந்து கொள்ளும். இப்போது இருக்கின்ற இந்த இளைய சமுதாயத்திற்கு எது வரலாறு, அந்த வரலாற்று நாயகன் யார் என்பதை தெரியாமலேயே கடந்த அறுபது ஆண்டு காலம் நமது வரலாற்றில் இல்லாத திராவிடம் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. எனக்கு யார் வரலாறை சொல்லிக் கொடுக்கின்ற தலைவராக தெரிகிறார் என்றால், இந்த பூமியிலே புரட்சி செய்ய வந்த எங்கள் அண்ணன் சீமான் பத்தாண்டுகளுக்கு முன்னாலே வந்து வழிநடத்திய போதுதான் எனக்கான தலைவன் யார் என்பதை உணர்ந்தேன். அதற்கு முன்னாலே கருணாநிதியை தலைவனாக ஏற்றேனா, ஜெயலலிதாவை தலைவனாக ஏற்றேனா, எம்ஜிஆரை தலைவராக ஏற்றேனா, அவர் சொல்லுகிற வரலாறு தான் நமக்கென்று நினைத்தானா என்று நினைத்து பார்க்கும் பொழுது இவர்களெல்லாம் சுட்டிக்காட்டிய ஒரு தலைவர், இவர்களுக்கெல்லாம் வழிநடத்துகின்ற வரலாறு சொல்லியவர் யார் என்று கேட்டால் பெரியார் என்று சொன்னார்கள். பெரியார் தான் எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் வரலாறாக வாழ்ந்து போன இந்த காலத்திலே அவர்களெல்லாம் இடைச்செருகல் என்பதை எங்கள் அண்ணன் சீமான் தான் இந்த மண்ணிலே இருக்கின்ற இளைஞர்களுக்கு எடுத்து கூறினார். இன்றைக்கு எமது வரலாறை இந்த மண்ணிலே மீண்டும் புதிப்பது என்றால் யாரை நீ தலைவராக ஏற்றுக்கொண்டு சொன்னால் நமது தேசிய தலைவர் அண்ணன் மேதகு வே பிரபாகரன் தான் நமது வரலாறு வருங்காலத்தில் வழிகாட்டி என்பதை இளைஞர் சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது ஐம்பதாறு ஆண்டுகால தமிழக வரலாற்றிலே எது வரலாறு, எது தலைவன், எவன் நம்மளை வழிநடத்துகிறான் என்பதையே மறைத்து நம்மை கண்மூடித்தனமாக நமது இளைஞர் சமுதாயத்தை சாராயத்தின் வழியாகவும் கஞ்சா போதைப் பொருள் வழியாகவும் வழிநடத்துகின்ற இலக்கியத்தில் இல்லாதது, வரலாற்றில் இல்லாதது திராவிடம் என்ற பொய்யான ஒரு மண் குதிரையை நம்பி இந்த சமுதாயம் சென்று கொண்டிருந்த இந்த நேரத்திலே நம்மளையெல்லாம் வழிநடத்த வந்த நமது அண்ணன் செந்தமிழ்தான் எதிர்கால நமது வரலாறு என்று சொல்லி வாழ்க தமிழ், Naam Tamilar என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.